நீங்கள் என்ன இப்போ எத்தனை நாள் பார்க்குறீங்க? என்ன காணலையா?
இன்னைக்கு தான் பாக்க இன்னைக்கு தான் பாக்குறாரு.
நீங்கள் நீங்கள் என்ன ரிப்போர்ட்டர்? நீ தான் பார்க்குறீங்களா பஸ்ஸு?
இல்லை சார், நான் நிறைய வாட்டி இப்போ ரீசெண்ட் எலெக்ஷன் டைம்ல தான் பார்க்குறேன்.
நீங்கள் ஏன் எலெக்ஷன் தாங்க அஞ்சு வருஷம் எது இப்படி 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 சொன்னீங்கன்னா எப்படி?
அதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது இல்லை. உண்மையை தான் சார் சொல்கிறேன்.
உண்மை
என்ன உண்மை எது உண்மை?
சார் கேட்டாரு, அதனால சார்கிட்ட சொல்கிறேன்.
என்ன சொல்கிறீங்க? நீ எங்கே இல்லை இல்லை நீ நீங்கள் விடுங்க. நீ உண்மை சொல்ல, ஏன் பொய் சொல்கிற? நீ நீ பொய் சொல்கிற, நீ பொய் சொல்கிற, யார்ட்டையோ காசு வாங்கிட்டு சொல்கிற, அல்லது யாருக்கோ அடிமையை சொல்கிற.
நான் பொய் சொல்லல சார், அப்படி கிடையாது
ஆமாம், அப்படி தான் நான் சொல்லுவேன்.
மூணு வருஷமா
ஏயா மூணு வருஷமே இல்லை, நான் அஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். நீ பார்க்கல நீ சொன்னால் நீ ஊரில் இல்லைன்னு அர்த்தம். இல்லை நீ யார்ட்டையோ காசு வாங்கிட்டு சொல்கிறேன்னு அர்த்தம். வேற ஆள் வேற ஆள் இருக்காள், நீ விடு. உனக்கு உனக்கு உங்களை மாதிரி சீமான் சீமான் பேசுகிற மாதிரி சீமான் பேசுகிற மாதிரி கெட்ட வார்த்தையில் பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவா போல் இருக்கு. என்ன கேள்வி கேட்குற? யார் பார்த்து கேட்குற?
டென்ஷன் ஆகாத.
நீ என்ன என்ன பெரிய யோக்கியம் மாதிரி மூணு வருஷம் பார்க்கல நீ சொல்கிற. நீ யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? உனக்கு சர்டிஃபிகேட் கேட்டானா வேலையை பாரியா?
விடு விடுங்க விடு.
பிரச்சனை என்ன வேணாலும் கேட்பியா?
சார், அப்படி கிடையாது சார்.
ஆ, அப்படி ஒரு நிறுத்து, பேச்சை நிறுத்து, பேச்சை நிறுத்து. உனக்கு நீ கேட்குறதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அடுத்து அடுத்து
திருச்சி முழுவதும் எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லுங்கள் என்ற போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது குறித்து கேள்வி கேட்ட பத்திரிகையாளரை காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசர் ஒருமையில் பேசியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சார், திருச்சி நாடாளுமன்ற, அதாவது திருச்சி எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லுன்னு சொல்லி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
அது நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்கள் என்ன இப்போ எத்தனை நாள் பார்க்குறீங்க? என்ன காணலையா?
இன்னைக்கு தான் பாக்க இன்னைக்கு தான் பாக்குறாரு.
நீங்கள் நீங்கள் என்ன ரிப்போர்ட்டர்? நீ தான் பார்க்குறீங்களா பஸ்ஸு?
இல்லை சார், நான் நிறைய வாட்டி இப்போ ரீசெண்ட் எலெக்ஷன் டைம்ல தான் பார்க்குறேன்.
நீங்கள் ஏன் எலெக்ஷன் தாங்க அஞ்சு வருஷம் எது இப்படி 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 சொன்னீங்கன்னா எப்படி?
அதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது இல்லை. உண்மையை தான் சார் சொல்கிறேன்.
உண்மை
என்ன உண்மை எது உண்மை?
சார் கேட்டாரு, அதனால சார்கிட்ட சொல்கிறேன்.
என்ன சொல்கிறீங்க? நீ எங்கே இல்லை இல்லை நீ நீங்கள் விடுங்க. நீ உண்மை சொல்ல, ஏன் பொய் சொல்கிற? நீ நீ பொய் சொல்கிற, நீ பொய் சொல்கிற, யார்ட்டையோ காசு வாங்கிட்டு சொல்கிற, அல்லது யாருக்கோ அடிமையை சொல்கிற.
நான் பொய் சொல்லல சார், அப்படி கிடையாது.
ஆமாம், அப்படி தான் நான் சொல்லுவேன்.
மூணு வருஷமா
ஏயா மூணு வருஷமே இல்லை, நான் அஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். நீ பார்க்கல நீ சொன்னால் நீ ஊரில் இல்லைன்னு அர்த்தம். இல்லை நீ யார்ட்டையோ காசு வாங்கிட்டு சொல்கிறேன்னு அர்த்தம். வேற ஆள் வேற ஆள் இருக்காள், நீ விடு. உனக்கு உனக்கு உங்களை மாதிரி சீமான் சீமான் பேசுகிற மாதிரி சீமான் பேசுகிற மாதிரி கெட்ட வார்த்தையில் பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவா போல் இருக்கு. என்ன கேள்வி கேட்குற? யார் பார்த்து கேட்குற?
டென்ஷன் ஆகாத.
நீ என்ன என்ன பெரிய யோக்கியம் மாதிரி மூணு வருஷம் பார்க்கல நீ சொல்கிற. நீ யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? உனக்கு சர்டிஃபிகேட் கேட்டானா வேலையை பாரியா?
விடு விடுங்க விடு.
பிரச்சனை என்ன வேணாலும் கேட்பியா?
சார், அப்படி கிடையாது சார்.
ஆ, அப்படி ஒரு நிறுத்து, பேச்சை நிறுத்து, பேச்சை நிறுத்து. உனக்கு நீ கேட்குறதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அடுத்து அடுத்து
இஷ்டம்னா இடம் இல்லைன்னா போயிட்டே இரு. நீ யார்? எந்த பேப்பர்? எந்த எந்த டிவி?
ஓடுங்க ஓட ஓடுங்கண்ணே.
சார், போஸ்டர் பொது இடத்துல ஒட்டி இருக்கு சார்.
எந்த டிவியா நீ? எந்த டிவி அது சொல்லு.
ஏபிபி நாடு சார்.
ஏபிபியாவது ஓபிபியாவது போயிட்டே இரு, வேலையை பார்த்துட்டு. உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ஆ அடுத்து அங்கே கேட்க
மரியாதையாக கேட்டால் மரியாதையாக பதில் சொல்லுவேன்.
சார், திருச்சியில ஒட்டியிருக்காங்களேன்னு கேட்டேன் சார்.
நிறுத்தியா திருச்சியில் ஒட்டுறதுக்கு ஏயா எல் தமிழ்நாடு முழுவதும்
ரொம்ப டென்ஷன் ஆகி
இல்லை ஒரு இல்லை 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 அதெல்லாம் இல்லை, ஒரு நிமிஷங்க முடிச்சு அவர் கேட்குறாருல, ஒரு நிமிஷம்.
அது விடுங்கண்ணே விடுங்க.
தமிழ்நாடு முழுவதும் எதிர்கட்சிகளின் சார்பில் எம்பி படங்களை போடாமல் எல்லா தொகுதியிலையும் எம்பியை காணணும்னு ஒட்டியிருக்கான். எல்லா இடங்கள்லையும் பிஜேபி அதிமுக காரங்க எல்லா திருச்சியில் மட்டும் இல்லை, எல்லா தொகுதி போய் பார்த்துட்டு வாங்க. என்ன எல்லா தொகுதியிலையும் எம்பியை காணோம், எம்பியை காணோம். எல்லா எம்பி என்ன அமெரிக்காவை போயிட்டான். எல்லா எம்பியும் இங்கே தான், திமுக எம்பி, காங்கிரஸ் எம்பி, எல்லா எம்பியும் இங்கே தான் இருந்தோம். எனக்கு என்னன்னா, நீ பார்க்கலன்னா, நீ வராமல் போயிட்டேன்னா நான் வழி நிறுத்தமா? நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கல ரெண்டு வருஷமா இப்போ தான் பார்த்தீங்க, நீ எப்படி சொல்லலாம்? நீ என்ன அரசியல்வாதியா? எனக்கு எதிர்கட்சியா நீ? பேப்பர்காரன்னா பேப்பர்காரன் மாதிரி, டிவிக்காரனா டிவிக்காரன் மாதிரி கேள்வி கேட்கணும்ல.